Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது புதிய வகை ரிமோட் ட்ரக் லாரி. அதாவது நாலு அட்டைப்பெட்டி மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டை சுற்றி வருதுங்க. வீட்டுக்குள்ளேயே வந்து இது விளையாடக்கூடிய ஒரு சிறுவர்களுக்கான ஒரு பொருள் தான். பார்க்குறக்கு அப்படியே அட்ராஸ் அட்ராக்டிவ் அட்ராசிட்டியாக இருக்குது. என்ன காரணம்னா அப்படியே உட்கார்ந்த இடத்துலையே நாம் வந்து ரசிக்கலாம். இங்கேருந்து எந்த மூலைக்கு வேணாலுமே நீங்கள் ரிமோட்டில் இயக்கலாம், அது பாட்டுக்கு வரும். இது புதிய வகை ரிமோட் ட்ரக் லாரி நான் வாங்கியிருக்கிறேங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக பார்க்குறக்கு அப்படியே சினிமா படத்தில் வர மாதிரியே நேரில் வந்து லாரி வர மாதிரி பின்னாடி வர அந்த புகை வரும், புகையோட வருங்க. சைடில் வந்து வாட்டர் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன இது பைப்பு மாதிரி இருக்குங்க. அந்த பைப்பில் வந்து வாட்டர் எடுத்து லைட்டை ஊற்றுனா இந்த புகை வந்துகிட்டே இருக்குங்க. லை லைட்டோட தான் வருங்க. பார்க்குறக்கு அவ்வளோ ஒரு அட்ராசிட்டியாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகள்லாம் இந்த பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா அப்படியே உட்கார்ந்த இடத்துலையே வந்து ஜாலியாக பொழுதை கண்டு களிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான அருமையான ஒரு ட்ரக் லாரி தான் இது. ஆன்லைனில் தான் நான் வாங்கினேங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரேடு. நான் வேணால் உங்களுக்கு லிங்க்கு வேணால் நான் கொடுக்குறேன் பாருங்கள். நிஜத்தில் இருக்கிற அட்டைப்பட்டி மாதிரி பெரிய அட்டைப்பட்டி மாதிரி தான் தெரியுங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக இருக்கும். வீடியோ எடுக்கும்போது அப்படி தெரிஞ்சதுங்க. நேரில் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் எந்த ரூமில் உட்காந்துட்டுமே இந்த பொருளை நீங்கள் கண்டுகளிக்கலாம். அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். வர சுற்றி சுற்றி வந்துட்டு வருங்க. ரிமோட்டில் எந்த டைம் வேணால் எந்த ஃபங்க்ஷன் வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான பொருள் இதை பாருங்கள். வரும் நிஜத்தில் இருக்கிற லாரி வர மாதிரியே தான் தெரியும். ஆனால் அந்தளவுக்கு ஒரு சூப்பரான அருமையான ஃபஸ்ட் கிளாஸான பொருள். சிறுவர்களுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பொருள் வாங்கி கொடுங்க, நல்லாயிருக்கும். அதை விட்டு போட்டு வெட்டி நியாயமும் பேசிட்டு குழந்தைகளுக்கு குழந்தைய வச்சு வீடியோ போடுறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பொருளை நீங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைய நல்லா சந்தோஷமாக ஆரம்பத்தை சந்தோஷமாக விளையாடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான அருமையான ஒரு பொருள் தான். சுற்றி சுற்றி வந்துட்டு வருங்க. பேக்லேயும் வருங்க, ஃப்ரண்ட்லேயும் வருங்க, சுற்றி சுற்றி வருங்க. சினிமா படத்தில் எப்படி போய் நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி தான். அதாவது நல்ல பயனுள்ள பொருளை நீங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தா குழந்தைங்க கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அது விட்டு போட்டு குழந்தைங்க கையிலையுமே வெங்காயத்தையுமே மிளகாயுமெல்லாம் கொடுத்தா அது உங்களுக்கு நாலேஜ் வராது. அதான் ஒரு அருமையான வீடியோ தான் இது. அருமையான வீடியோன்னு நீங்கள் தான் சொல்லணும், இந்த வீடியோ நானே சொல்லக்கூடாது. மொத்தத்தில் இது ஒரு சிறந்த வீடியோன்னு தான் நினைக்கிறேன். குழந்தைகளுக்கான வீடியோ, பெரியவர்களுக்கு கிடையாது. குழந்தைகளுக்கு குழந்தைங்க இந்த இந்த மாதிரி வீடியோ பார்த்து ரசிச்சா அவங்க வீட்டிலேருந்து கேட்பாங்க, எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க, ஆனால் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க சந்தோஷமாக இருக்குங்க, சிரித்து மகிழும். அதை விட்டு போட்டு குழந்தைய சமையல் கட்டுக்குள்ளே வச்சு போட்டு விளையாட்டு காமிக்கிறதெல்லாம் அர்த்தம் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு பொருள் நீங்கள் குழந்தைகளுக்கு தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான பொருள். ரிமோட் ஃபங்க்ஷன் நீங்களே இங்கே உட்காந்து பண்ணிட்டு குழந்தைகளாங்க இது முன்னாடி ஓட வைக்கலாம். நல்ல சூப்பரான ஒரு பொருள் தான் இது. பாரு, சுற்றி சுற்றி வந்துட்டு பாருங்க, லைட்டு தெரியுது, பின்னாடி ரிவர்ஸில் வருது. அவ்வளோ ஒரு சிறந்த பொ பொருள் தான் இது. குழந்தைங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்துட்டீங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துக்குதுங்க, ட்ரக் லாரின்னு சொல்லுவாங்க. ஆன்லைனில் வாங்கினதை ஆன்லைனில் நீங்கள் கண்ட பொருளெல்லாம் வாங்குறத விட்டு போட்டு இந்த மாதிரி பொருளை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க. குழந்தைங்க வந்து நல்லா சந்தோஷமாக இருக்குங்க. அந்த குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஒரு பொருள் அங்கே உட்காந்துட்டு நீங்கள் ஃபங்க்ஷன் பாருங்கள். ஃபங்க்ஷன் பண்ணிங்கன்னா எவ்வளோ ஒரு சந்தோஷப்படும் பாருங்கள். நிஜத்துலேயே பாருங்கள், லைட் எப்படி எரியுதுன்னு பாருங்க. லைட் எரிஞ்சிட்டு பின்னாடி போகுது, முன்னாடி போகுது, சுற்றி சுற்றி வருது. குழந்தைய வந்து இந்த ஒரு பொருள் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா இந்த பொருள் மட்டும்தான் கேட்கு, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதை விட்டு போட்டு அந்த குழந்தைய ஒன்றுமே தெரியாமல் பொருள் அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த பொருள். என்ன காரணம்னா, இன்றைக்கி குழந்தைகளுக்கு விளையாட்டு பொருள்னால் அதிக ஆசை, அதிக ரொம்ப ரொம்ப ஆசை. எந்த பொருள் எடுத்து விளையாடலாம், எந்த பொருள் ஒரு பொருள் எடுத்தால் இன்னொரு பொருள் கேட்கு, இன்னொரு பொருள் எடுத்தால் இன்னொரு பொருள் கேட்கு. இந்த மாதிரி இன்றைக்கி பொருள் ஒரு பொருள் ஒரே ஒரு பொருள் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லா குழந்தைகளுக்கும் தான். அது விட்டு பொருள் இது அறிவு சார்ந்த பொருள். அறிவு சார்ந்த பொருள்னா விளையாட்டு, அது பாட்டுக்கு ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. உட்கார்ந்த இடத்துலையே ரிமோட்டில் ஃபங்க்ஷன் ஆகக்கூடிய ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. நீங்கள் அவங்க குழந்தைகள வீட்டில் குழந்தை இருந்தால் அவங்க அந்த குழந்தைகளுக்கிட்ட காட்டினா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பொருள் கண்டிப்பாக கேட்பாங்க. என்ன காரணம்னா, குழந்தைகளுக்கு என்ன விளையாடுறதுன்னு தெரியாது. இப்போ வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஒரு பொருள் சின்ன குழந்தைகளுக்கு காட்டினீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உடனே கேட்பாங்க. தாராளமாக செலவு பண்ணலாம். ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா என்னென்னமோ தண்டத்துக்கு செலவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பொருள் நீங்கள் வாங்கி கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைகள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இது ஒரு குழந்தைகளுக்கான சந்தோஷமான வீடியோ தான் நான் நினைக்கிறேன். பயனுள்ள வீடியோ தான் நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் இந்த வீடியோ பார்த்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி உங்கள் வீட்டில் குழந்தை இருந்தால் தாராளமாக வாங்கி கொடுத்து குழந்தைகளோட சந்தோஷத்தை பெருமையடை செய்வீர்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.